பீகார் தேர்தல் ரிசல்ட்டின் மர்மங்களும் ஆதாரங்களும் வெளியாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஆர்ஜேடி தான் அங்க அதிக வாக்கு சதவீதம் பிடித்திருக்கிறார்கள். என்ன காரணம் ஆர்ஜேடி தோற்பதற்கு? தேர்தல் ஆணையம் செய்த தில்லுமுள்ளுகள் என்ன? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. பீகார் தேர்தலில் யார் வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு மக்களிடத்துல கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? J D U, பாஜக, R S S, Modi, Amit Shah, Nitish Kumar அப்படின்னு சொல்லலாம். ஆனா நம்மை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் அவர்கள் தான் வெற்றி பெற்றார், வெற்றி பெற செய்திருக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்மளால பார்க்க முடிகிறது. மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் தேர்தல் ஆணையர்கிட்ட ஒரு தேங்காய் தான் கேட்டாங்க. ஆனா இவர் ஒரு தென்னந்தோப்பியே இருந்தா வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. இதனால பீகார் மக்கள் தங்களுடைய தலையிலேயே தானே மண்ணை வாரி போட்ட கொண்ட மாதிரி ஏற்கனவே கடந்த பத்து இருபது ஆண்டுகளாக அங்க என்ன நிலவிட்டு இருக்கு? வருவாய் கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது. இது இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு தொடர போதா? nitish kumar எப்படி ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்? அதற்கு ஒயர் பத்திரிகை ஒரு தெள்ள தெளிவான ஒரு கட்டுரையாக எழுதியிருக்காங்க. nitish kumar பெண்களுடைய வாக்குகளை தக்க வைத்திருக்கிறார், வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்திருக்கிறார், மருத்துவம் துறை இது போன்ற சில துறைகள்ல தொடர்ந்து ஈடுபட்டு இருக்கிறதுனால nitish kumar ஆட்சியை தக்க வச்சிருக்கிறார், அதனாலதான் ஆர்ஜேடி இழந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அப்புறம் ஏன் பீகார் மக்கள் வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இப்ப நாம தேர்தலில் சிக்கி இருக்கக்கூடிய ஆதாரங்கள் எப்படி இவ்வளோ பெரிய மாசான வெற்றியை என் மாசான வெற்றியை எப்படி என்டிஏ பெற்றார்கள், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன? முதல்ல ஒரு எலெக்ஷன் நடக்குதுன்னா ரெண்டாயிரத்தி மூணுல எஸ்ஐஆர் நடத்துனாங்க. இப்ப எலெக்ஷனுக்காக ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம்லாம் நடந்திருந்த பார்த்தோம். அதுல அறுபத்தஞ்சா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கப்பட்டிருப்பதையும் பார்த்தோம். இதை தான் எதிர்த்து rahul gandhi அவர்கள் சிக்கலா இருக்குதுன்னு உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கை போடுறாரு. போட்டா உச்ச நீதிமன்றமும் என்ன சொன்னாங்க, தேர்தல் ஆணையத்தை பார்த்து ஏன் நீக்கினீங்க, எதற்காக நீக்கினீங்க, அவங்க எந்த காரணத்துக்காக நீக்கி இருக்கிறீங்கன்னு ஒரு பட்டியலை வெளியிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு தேர்தல் ஆணையம் வெப்சைட்ல போட்டிருக்கோம் பாருங்கன்னாங்க. ஆனா இந்த நொடி பொழுது வரையிலும் அந்த வெப்சைட்ல எந்த ஆதாரமும் இல்லை அப்படிங்கிற செய்தியும் தெரிவிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியா கூட்டணிக்கும் ஆர்ஜேடிக்கும் தேஜஸ்விக்கும் ராகுல் காந்திக்கும் இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகள் வாக்கு வங்கிகளை தான் அவங்க திருடி இருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா ஒரு பூத்துல ஐம்பது வாக்குகள் வீதம் தூக்கப்பட்டிருக்கிறாங்க. முக்கியமா ராகுல் காந்திக்கும் ஆர்ஜேடிக்கும் ஓட்டு போடுறவங்க அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்கு பீகார்ல. அதுல ஒவ்வொரு தொகுதியிலையும் முப்பதாயிரம் நபர்கள் தூக்கப்பட்டிருக்கிறாங்க. மொத்தமா ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேர்னு வச்சுக்கோங்க. அப்படியாக தூக்கியதால் தான் இந்த வெற்றியை நழுவ விட்டுட்டாங்க ஆர்ஜேடி அப்படிங்கிற செய்தியெல்லாம் இப்ப வெளியாகிட்டு இருக்கு. இப்ப பீகார் தேர்தல் முடிவுகளே இப்படி ஒரு மரும் மர்மமா இருக்கிற சமயத்துல டெல்லி ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு போகுது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடந்த லோக்சபா தேர்தல், அதுல மோசடி நடைபெற்றிருக்கு, சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டா தேர்தல் ஆணையம் ஒரேடியா டெஸ்ட்ராய்டு அப்படின்ட்டாங்க. அதெல்லாம் அழிந்து விட்டதுன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட நம்ம பிறந்ததுல இருந்து இறக்கும் வரையான டேட்டாஸை கூகுளோ மற்ற ஆப்புகளோ எல்லா டேட்டாஸும் எப்ப கேட்டாலும் எடுக்கிற மாதிரி பல தரவுகளோட வைத்திருக்கின்ற பொழுது தேர்தலோட சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் டெஸ்ட்ராய்டு அப்படிங்கிற ஒரு பதிலை தெரிவிச்சிருக்காங்க. அதனால பீகார் தேர்தல் ஒட்டுமொத்த மர்மமாக தெரிகிறதுங்கிறாங்க. ஏன் இது மர்மமாக இருக்குதுன்னா, இது ஏற்கத்தக்கக்கூடிய வெற்றியா இல்லை அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகள் கடும் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நியாயமான முறையில தேர்தல் நடக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நியாயமான முறையில தேர்தல் நடந்ததா நடக்கலையா, இல்ல தேர்தலுக்காக அந்த பத்தாயிரம் ரூபாய் பணம் வந்து பணத்தை வாங்கிட்டு மக்கள் ஓட்டு போட்டாங்களா? சரி, பத்தாயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு லட்சம் பெண்களுக்கு கொடுத்ததாக சொல்லப்படுறாங்க. ஆனா எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு போய் சேர்ந்ததானா இல்ல, இருபதுல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு தான் போய் சேர்ந்திருக்கு. இருபத்தஞ்சு லட்சம் பேரு வாக்கு எண்ணிக்கை ஓட்டு போட்டாங்கன்னு வச்சுக்கலாம். அப்புறம் எப்படி என்டிஏ வெற்றி பெற்றது? சரிசமமான தொகுதிகளை அவங்க பங்கிட்டு தேர்தலை சந்தித்திருக்கிறாங்க. நூத்தி ஒரு தொகுதி பாஜக, இன்னொரு நூத்தி ஒரு தொகுதி ஜேடியு. அதுல அவங்க எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜக போட்டியிட்ட தொகுதி நூத்தி ஒரு தொகுதி, அதுல அவங்க பெற்ற வாக்கு எண்ணிக்கைகள் ஒரு கோடியே எண்பத்தி ஓராயிரத்து நூத்தி நாற்பத்தி மூணு, அதாவது கிட்டத்தட்ட இருபது சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஜேடியு போட்டியிட்ட தொகுதியும் நூத்தி ஒண்ணு தான், அதுல அவங்க பெற்ற வாக்கு வங்கிகள் தொண்ணூத்தி ஆறு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து நூத்தி பதிமூணு இவ்வளோ ஓட்ஸை வாங்கியிருக்காங்க. இவங்க சரியான தொகுதிகளை பங்கிட்டு இவ்வளோ வாக்கு வங்கிகளை வாங்கினதுனால அங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அரசியல் அரசியல் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஆனா ஆர்ஜேடி தான் முதலிடத்துல வகிக்குது. ஆர்ஜேடி போட்டியிட்ட தொகுதிகள் வந்து நூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளை போட்டிட்டு இருக்கிறாங்க, இருபத்தி மூணு சதவீதம் வென்றிருக்கிறாங்க. அங்க பீகார்லயே மிகப்பெரிய கட்சியாக ஆர்ஜேடி தான் பார்க்கிறாங்க. ஆனா சரியான தொகுதிகள்ல சரியான பங்கீட்டு முறையில போட்டி இருந்தா நிச்சயமாக ஆர்ஜேடி அங்க வந்து வெற்றி வாகை சூடு சூடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமா இருந்துச்சு. ஆனா அதை வந்து நழுவ விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட எவ்வளவு வாக்குகள் பெற்றிருக்கிறாங்கன்னு பாருங்க, ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து ஐம்பத்தைந்து வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. இன்னைக்குமே இன்றளவுமே ஆர்ஜேடி வந்து அங்க மிகப்பெரிய கட்சியாக இருக்கு. இளைஞர்கள்ல இருந்து, தலித்கள்ல இருந்து, பழங்குடியினர்கள், இஸ்லாமியர்கள் இவங்க எல்லாருமே ஒரு ஆர்ஜேடிக்கு யாதவர்கள், முக்கியமா யாதவ சமூகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் வாக்களித்திருக்கிறாங்க. பீகார்ல இது ஒரு சாதிவாரி அரசியல் அப்படிங்கிறது மிகவே தேர்தலுக்கு கை கொடுக்கும். அப்படியாகத்தான் அந்த தேர்தலில் ஆர்ஜேடி வந்து முதலிடத்தை பிடித்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தியா இருந்தாலும், ஆனா முதலமைச்சர் இருக்கையில உட்காரல அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமான செய்தியாக இருக்கு. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகாவது மறுபடியும் ஆர்ஜேடியும் இந்திய கூட்டணியும் இணைந்து இந்த தொகுதி பங்கீட்டுல மக்கள்ல களத்துல இறங்கி சந்தித்து வெற்றி பெறுவாங்களா பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா பீகார் மக்கள் தங்களுடைய தலையிலேயே மண்ணை வாரி போட்ட மாதிரி அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல வளர்ச்சி இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே இங்க பொருளாதாரம், கல்வி, மருத்துவம் முதல்ல வளர்ச்சி இல்லை. யூபியில உத்தரப்பிரதேசத்துல விமான நிலையத்தை கொண்டு வந்த மாதிரி பாட்னாவில விமான நிலையத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அதையும் மூடிட்டாங்க. இதுல இப்படி இருக்கின்ற பட்சத்தில் சி voters கருத்து கணிப்பு ஏற்கனவே வெளியிட்டு இருந்தாங்க. பீகாருடைய முதல்வர் முகமாக பார்க்கக்கூடியவர் யார் அப்படிங்கிறதுல tejashwi yadav அவர்களுக்கு முப்பத்தி நாலு சதவீதமும், பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சதவீதமும், நிதிஷ்குமாருக்கு வெறும் பதினாறு சதவீதம் தான் இருந்துச்சு. அப்புறம் எப்படி கருத்து கணிப்புகள் மோடி மீடி கோடி மீடியாஸே ஒரு சில மீடியாஸ்லாம் tejashwi yadav தான் அங்க முதல் முதல் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிற கருத்து கணிப்புல வெளியிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற நேரத்துல எப்படி மறுபடியும் nitish kumar முதல்வரா ஆனாரு? இதெல்லாம் மர்மங்களா இருக்கிறது. அதை வந்து பின்வரும் நாட்கள்ல rahul gandhi அங்க என்னென்ன நடந்தது அப்படிங்கிறதுல அம்பலப்படுத்துவார். அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்ப இருநூத்தி நான்கு இடங்கள்ல என்டி இருநூத்தி நான்கு இடங்கள்ல என்டிஏ அமோக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. வெறுமனே முப்பத்தி நான்கு இடங்கள்ல தான் நாம் பார்த்த வரைக்கும் தேஜஸ்வி யாதவும் ராகுல் ராகுல் ராகுலுடன் இணைந்த கூட்டணியான என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதாவது கடந்த தேர்தலில் வெறுமனே இரண்டு சதவீதம் அதிகமான வாக்குகளை வாங்கின இந்தியா கூட்டணி வந்து கடந்த தேர்தல் நடந்ததுல அந்த தேர்தலை விடவும் இரண்டு சதவீதம் குறைவா வாங்கியிருக்கிறாங்க. ஆனா குறைவா வாங்கினதுல வெறுமனே முப்பத்தி நாலு சீட்டு தான். கடந்த தேர்தலை விட மூன்று சதவீதம் அதிகமா வாங்கியிருக்கிறாங்க என்டிஏ கூட்டணி. ஆனா இருநூத்தி நாலு தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இது எப்படின்னு தான் எதிர்கட்சிகளும் எல்லாரும் குழப்பத்துல இருக்கிறாங்க. நிச்சயமா அந்த குழப்பத்துக்கான காரணம் ஒரு பக்கம் விவிபி பேட் ஸ்லிப் எல்லாம் குப்பையில கிடக்கப்பட்டது, இன்னொரு பக்கம் ஒரு டிராக்டர் லாரி பீகாருடைய தொகுதியிலேயே ஸ்ட்ராங் ரூம்குள்ள வந்து சென்றிருக்கிறது, சிசிடிவி கேமராக்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஏன் உச்ச நீதிமன்றம் பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கடுமையான ஒரு விவாதத்தோட வைத்திருக்கிறாங்க. வைத்திருக்கட்டும். இப்ப இந்த எஸ்ஐஆரின் மூலமாக அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கப்பட்டதன் மூலமாகத்தான் வெற்றியவே தழுவி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைத்திருக்கு. இதை வேற எஸ்ஐஆர் அடுத்து தமிழ்நாட்டிலையும் செய்ய போறாங்க. தமிழ்நாட்டுல இப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, அஞ்சு கோடி பேருக்கு நாங்க எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டோம், பத்தே நாள், பத்து இல்ல பதினொரு நாள் கொடுத்துட்டாங்களாம். அடுத்து டிசம்பர் மாசத்துல வரைவு பட்டியல அனுப்பிச்சிருவாங்க. அந்த வரைவு பட்டியலில் யார் யாரெல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறாங்க, எஸ்ஐஆர் வந்து இறந்து போனவங்க, இங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் இவங்களுடைய வாக்கெல்லாம் போலி வாக்குகளா தேர்தலில் பயன்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதான் எஸ்ஐஆர். குறிப்பா பீகார்ல என்ன சொல்லியிருந்தாங்க, வெளிநாட்டவர்கள் வந்தேரிகள் இங்க வந்து தங்கி இருக்கிறாங்க, வெளிநாட்டவர்களை கண்டுபிடிச்சு அவங்க ஊருக்கு துரத்தி அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எஸ்ஐஆர்னாங்க. அதுக்கப்புறம் எத்தனை வெளிநாட்டவர்களை கண்டுபிடிச்சாங்கிறதுக்கான ரிசல்ட் இல்லை, அதற்கான டாக்குமெண்ட் எதுவுமே இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் சமர்ப்பிக்கலை. அதை ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து கேட்கிறாரு. அதே மாதிரிதான் தமிழ்நாட்டிலையும் இறந்து போனவர்கள், புலம்பெயர்ந்தவர்கள், இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் நீக்கிறதுக்கு தான் எஸ்ஐஆருங்கிறாங்க. இப்போ டிசம்பர்ல வரைவு பட்டியல் வந்துருச்சுன்னா யார் யாரோடைய பேரெல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக பார்க்கணும். ஏன்னா நான் இங்க இருப்பேன், சென்னையில இருக்கிறேன்னா எங்க ஊர்ல என்னோட வாக்கு நீக்கப்பட்டுருச்சுன்னா நம்ம போய் நேரடியாக கேட்கணும், தேர்தல் ஆணையத்தை ஏன் நீக்கினீங்க, எதற்காக நீக்கினீங்க அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வு தமிழ்நாட்டு மக்களுக்கு வேண்டும். என்னதான் பாஜக தேர்தல் ஆணையத்தின் மூலமாக எஸ்ஐஆரை கொண்டு வந்தாலும் அதை நம்ம விழிப்புணர்வோடு கவனிச்சு இந்த தேர்தல் தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய தேர்தல் மும்முனை போட்டியா நிகழ்வு இருக்கிறது. இந்த மும்முனை போட்டியில் யார் வெற்றி பெறுவா, யார் தோல்வி பெறுவார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தேர்தலில் பார்த்துக்கலாம். ஆனா வாக்குரிமை அப்படிங்கிறது நம்ம உரிமை, அதை பறிக்க விடாம செய்வது தான் நம்மளுடைய கடமையாக இருக்கணும். அதனால நம்முடைய ko pa se நண்பர்களே, தோழர்களே, இது போன்ற விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்தடைய நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.